Coolie படம் நல்லா இருந்துச்சு சார். ரஜினி சார் சூப்பரா கலக்கிருக்காரு, எல்லாமே சூப்பரா பண்ணிருக்காரு. என்ன நாகார்ஜுனா அண்ட் அமீர் கான் அவங்க எல்லாம் கொஞ்சம் ஸ்கிரீன் ஸ்பேஸ் கம்மியா கொடுத்துட்டாங்க, அது ஒண்ணுதான் மைனஸ் இருந்துச்சு. மியூசிக் தரமா இருந்துச்சு, அனிருத் தரமா பண்ணியிருந்தாரு.
நல்லா இருக்கு. இருந்தாலும் இவ்வளவு ஒரு இதா எடுக்க கூடாது. இவ்வளவு போட்டு இந்த மாதிரி எடுக்க கூடாது.
எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் ஓகே தான். ஆனா கொஞ்சம் ரஜினி ஃபேன்ஸுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். But okay, no problem.
அவங்களுக்கு எதுவுமே பெருசா கேரக்டர் டெப்தே இல்லாம இருந்துச்சு. நான் ரஜினியை தான் ஃபுல்லா காமிச்சிட்டு இருந்தாங்க. மத்தபடி ரொம்ப சுமாரான ஒரு படம் தான். ஒரு டைம் பார்க்கலாம், அவ்வளவுதான். இருந்த ஹைப் அளவுலாம் இல்ல.
ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஹ் நல்லா இருந்துச்சு.
ஆனா இது ஏன் எதுக்கு A Certificate கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. யூஏ கொடுத்துருக்கலாம், அவ்வளவா எந்த ஒரு இதுவுமே இல்ல. அந்த பிளட் ரிலேட்டடா மத்த நியூடிட்டி அந்த மாதிரி எதுவுமே இல்ல. இது ஃபேமிலியாவே பார்க்கலாம், எந்த ஒரு இதுவும் இல்ல. ஏன் அவங்க அந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல.
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Mass mass.
நல்லா தான் இருக்கு.
Second half super sir, second half.
ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஹ் நல்லா இருந்துச்சுங்க. ஆஹ் பார்த்தேன். பாட்டுன்னு பெருசா இல்லைங்க, ஆனா அந்த பிளாஷ்பேக் சொல்றதுல நல்லா இருந்துச்சு. வைலன்ஸ் நிறைய சண்டை இருக்கு, பாக்குறவங்களுக்கு நல்லா பிடிக்கும். இவரு படம் இவ்வளவு சண்டையா பார்த்தது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆஹ் நல்லா இருக்கு. இருந்தாலும் இவ்வளவு ஒரு இதா எடுக்க கூடாது. இவ்வளவு போட்டு இந்த மாதிரி எடுக்க கூடாது.
coolie படம் நல்லா இருந்துச்சு சார். ரஜினி சார் சூப்பரா கலக்கிருக்காரு, எல்லாமே சூப்பரா பண்ணிருக்காரு. என்ன நாகார்ஜுனா அண்ட் அமீர் கான் அவங்க எல்லாம் கொஞ்சம் ஸ்கிரீன் ஸ்பேஸ் கம்மியா கொடுத்துட்டாங்க, அது ஒண்ணுதான் மைனஸ் இருந்துச்சு. மியூசிக் தரமா இருந்துச்சு, அனிருத் தரமா பண்ணியிருந்தாரு. உபேந்திராவோட இது கூட நல்லா இருந்துச்சு. அண்ட் சோபின் அவங்க ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு. படம் ஓவராலா நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி என்கேஜிங்கா போயிட்டு இருக்கு. லோகேஷோட சிக்னேச்சர் ஃபுல்லா இருக்கு. அவங்களோட சினிமாட்டோகிராஃபி, கலர் கிரேடிங், அவரை சொல்ற ஒரு ஒரு டிப்ஸுமே இதுல நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு படம். ஆனா இது ஏன் எதுக்கு A Certificate கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. யூஏ கொடுத்துருக்கலாம், அவ்வளவா எந்த ஒரு இதுவுமே இல்ல. அந்த பிளட் ரிலேட்டடா மத்த நியூடிட்டி அந்த மாதிரி எதுவுமே இல்ல. இது ஃபேமிலியாவே பார்க்கலாம், எந்த ஒரு இதுவும் இல்ல. ஏன் அவங்க அந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. படம் ஓவராலா ஒன் டைம் வாட்சபிளா இருக்கு. ஆனா ஜெயிலர் கம்பேர் பண்றதுக்கும் நல்லா இருந்துச்சு.
இல்ல இல்ல ஆ நல்லா இருக்கு. ஒன்றும் எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் ஓகே தான். ஆனா கொஞ்சம் ரஜினி ஃபேன்ஸுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். But okay, no problem.
ரொம்ப ஆவரேஜான ஒரு படம் தான். இருந்த ஹைப் அளவுலாம் இல்ல, ரொம்ப ஆவரேஜான ஒரு படம் தான். அவங்களுக்கு எதுவுமே பெருசா கேரக்டர் டெப்தே இல்லாம இருந்துச்சு. நான் ரஜினியை தான் ஃபுல்லா காமிச்சிட்டு இருந்தாங்க. மத்தபடி ரொம்ப சுமாரான ஒரு படம் தான். ஒரு டைம் பார்க்கலாம், அவ்வளவுதான்.